அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மதுர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். பிஷ்ருல் ஹாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் ஒரு முறை இரவு உறங்கிக் கொண்டிருந்த சமயத்திலே ஹசரத் அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை கனவில் கண்டார்கள். அப்பொழுது அலிநாயகத்திடம் கேட்டார்கள், எஜமான எனக்கு ஏதாவது அறிவுரை பகிருங்கள் என்பதாக கேட்டபொழுது ஹசரத் அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு எஜமான் அவர்கள் சொல்லி காட்டினார்கள், அளவற்ற அருளாளனாகிய அல்லாஹ்வினுடைய அன்பை செல்வந்தர்கள் பெறுவதற்கு சிறந்த வழி என்ன தெரியுமா? ஏழைகளின் மீது அன்பு காட்டுவது. செல்வந்தர்கள் அல்லாஹ்வின் அருளை பெற வேண்டும் என்றால் அவர்கள் ஏழைகளின் மீது அன்பு காட்டுவது அல்லாஹ்விற்கு எந்த அளவிற்கு ஒரு பிரியத்திற்குரிய செயலாக இருக்குமோ அதே போன்று ஏழை எளிய மக்களும் அல்லாஹ்வினுடைய அளவற்ற அன்பை பெறுவதற்கு ஒரு உகந்த வழி, சிறந்த வழி எது தெரியுமா? அளவற்ற அருளாளனாகிய அல்லாஹுவின் மீது மாபெரும் அசைக்க முடியாத நம்பிக்கை வைத்து அல்லாஹ் என்னை வாழ வைப்பான், அல்லாஹ் எனக்கு உதவி செய்வான், அல்லாஹ் எனக்கு போதுமானவன் என்று அல்லாஹ்வின் மீது அசைக்க முடியாத நம்பிக்கை வைத்து செல்வந்தர்களின் பக்கம் ஏறிட்டும் பார்க்காமல் இருப்பது ஏழை எளிய மக்களுக்கு அல்லாஹ்வினுடைய அன்பை பெற்றுத்தரக்கூடிய மாபெரும் செய்தி, மாபெரும் விஷயம் என்பதாக ஹசரத் அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சொல்லி காட்டினார்கள். அல்லாஹ் ஜல்லஷானுஹு தஆலா நமக்கும் அவன் மீது அசைக்க முடியாத நம்பிக்கையை அல்லாஹ் தந்தருள் புரிவானாக. அல்லாஹ்வின் மீது பரிபூரண தவக்குல் வைத்து வாழ்பவர்களாக அல்லாஹ் நம்மையும் நமது சந்ததியினர்கள் உலக முஸ்லிம்கள் அனைவர்களையும் அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக. ஆமீன். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.